அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் ராகு பிரீத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், நோய், கவலை, கடன் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து தரும். உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு விருப்பம் இருந்ததுங்கும் போது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சு பாருங்கள். தீராத கஷ்டங்கள் யாவுமே வந்து தீரும். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அஞ்சு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை எல்லாமே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு விதமான எளிய பரிகாரங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா எருக்க விலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களையும் வந்து நீக்கும். அதை நீங்கள் இரவுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து தரும். அதே போல் கற்பூரவள்ளி இலையை வச்சு பண தடையை நீக்கி நல்ல ஒரு பணவரவு கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து காலையில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதுவுமே ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா கூட அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்யலினாலும் சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது இது செஞ்சீங்க அப்படின்னா கூட நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஒரு சில பரிகாரங்கள் விளையாட்டாக செஞ்சால் கூட ரிசல்ட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நாளானது விசேஷமாக இருக்கிறதுனால நம்ம எளிமையாக செய்யக்கூடிய மெத்தட்ஸ்க்கும் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுத்துரும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, குளிக்கலைன்னா கூட ஓகே தான். எப்படி இருந்தாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். செய்யறதுக்கு நேரம் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது பண வரவை ஈர்த்து தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி அன்னைக்கு அஞ்சு ரூபாய் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அளவில்லாத செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பஞ்சமி தாய் அப்படின்னு தான் அவங்கள வந்து சொல்லுவாங்க. பஞ்சமினா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி, இங்கே அஞ்சுன்னு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையே சப்த கன்னியர்கள்ல ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க தான். அந்த எண் வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தமிழ் தேதி பாருங்கள் இருபத்தி மூணு, இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு அஞ்சுன்னு வருது. அதனால தான் நம்ம இந்த அஞ்சு ரூபாய் எடுத்துக்கிறதுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்குறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இது ஒன்று தான் நமக்கு தேவை. இப்போ இந்த காசை மட்டும் எடுத்துகிட்டு வீட்லேயோ இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கும் போதோ பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. இது வந்து நல்லா உங்களுடைய பாடியை வந்து ரிலாக்ஸேஷன் வந்து பண்ணும், பரபரப்பை வந்து குறைக்கும். சரிங்களா? அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த அஞ்சு ரூபாயை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்லணும். க அப்படியே கையை தேய்ச்சிக்கிட்டே வந்து சொல்லணும். அதாவது இடது கையில் இந்த காசு இருக்கும், வலது கை கொண்டு மூடி இருப்போம். இப்போ நம்ம மெதுவாக இந்த கையை வந்து தேய்ச்சிக்கிட்டே சொல்லணும். இப்படி சொல்லும்போது காசும் சூடாகும், நம்மளுடைய உள்ளங்கையும் வந்து சூடாகும். இது நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை பலப்படுத்தும், சீக்கிரமாக ரிசல்ட்டையும் வந்து கொடுக்கும். இப்படி தேய்க்கும் போது நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Mustard find count divine on. Mustard find count divine on. Mustard find count divine on. பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டும் மொத்தம் அஞ்சு வார்த்தை தான். Mustard find count divine on. இதுவும் பார்த்திங்கன்னா அஞ்சு சுவிட்ச் வேர்டு தான். இப்போ நீங்கள் இதை வந்து சொல்கிறது ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முறை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இல்லைன்னா சொல்ல சொல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குதுங்கும் போது நீங்கள் சொல்லிக்கிட்டும் கூட இருக்கலாம். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்கும் போது அஞ்சு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ அப்படியே தேய்ச்சிக்கிட்டே உங்கள்கிட்ட நிறைய பணம் வருது, அதுவும் இப்போவே வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த சுவிட்ச் வேர்டு எதுக்காக சொல்லணும் அப்படின்னா உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கும் பெரிய அமௌண்ட்டு நம்ம கைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இதை வந்து நம்ம பயன்படுத்துவோம். இப்போ அது நம்ம சொல்லிட்டு ஒரு பெரிய தொகை நமக்கு கிடச்சிருச்சு, உடனடியே இவ்வளோ பணம் தேவைப்பட்டுச்சு அது கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இதை வந்து செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவு பண்ணலாம். ஆனால் என்னென்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது உங்கள் கூடவே வந்து வச்சுக்கோங்க. அதாவது இன்றைக்கி முழுக்க உங்கள் கூட வச்சுட்டு நாளைக்கு வேணா தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்து செலவு பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன கற்பூரவள்ளி இலை பரிகாரமும் பணவரவுக்காக செய்யக்கூடியதான். அது பொதுவாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சேர்த்து பணவரவு அதிகரிக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்சனல் யூஸ்க்கு, உங்களுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உங்கள் கணவருக்கும் பணவரவு வேணும் அப்படிங்கும்போது ஒரு அஞ்சு ரூபாயை வச்சு இந்த மெத்தடை செஞ்சு உங்கள் பர்ஸில் ஒன்று வச்சுட்டு இன்னொரு காசு எடுத்து இதே மெத்தடை செஞ்சு உங்கள் கணவருடைய பர்ஸில், உங்கள் பசங்க வேலைக்கு போகிறாங்கங்கும்போது அவங்களுடைய பர்ஸில் அந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க. ரெண்டையுமே செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து செய்யலாம். அதில் எந்த தவறுமே வந்து கிடையாது. இன்றைக்கி நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாக இருக்கிறதுனால அவசியமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். லீவு நாளாக இருக்கிறதுனால வீட்டில் நல்லா பிஸியாக இருப்பீங்க, குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஒதுக்கி இதை மட்டும் சொல்லிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய வேலையை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.